பட் வந்து அவளோட மனநிலையை வந்துட்டு அந்த காற்றுக்கென்ன வேலி படத்துல தான், பாட்டுல தான் வந்துட்டு அப்படியே she wants to be happy and flying high அந்த மாதிரி ஒரு அந்த பாட்டு ரொம்ப நல்லா எடுத்திருப்பான் சார்.
ம். liberal. ஆமாம் ஆமாம், ஒரு
அது வந்துட்டு ஒரு அந்த ஃபேஸையும் அந்த தென்னங்கீத்தையும் சூப்பர் இம்போஸ் பண்ணி காமிப்பான்.
அந்த அந்த ஹம்மிங், அந்த ஹம்மிங் வேற, பாட்டை விட ஹம்மிங் அவ்வளோ நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஹம்மிங் வேற, அந்த கோரஸ் ஹம்மிங்.
அந்த ஒரு லிபரல ஒரு ஒரு லேடி எப்படி ஒரு காற்றுல ஒரு ஃப்ரீடமோட பறக்குறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கலகலப்போடு இருக்கும்.
ம் ம்
அந்த.
நீங்க இது சொல்லும்போது எனக்கு அந்த மாமியார் கேரக்டர் ஞாபகம் வருது சார். தோ ரஜினி வந்து நெகட்டிவ் கேரக்டர் பிரிஞ்சிருப்பாங்க, பட் வந்து மாமியார் பார்த்துருக்க மாட்டாங்க முன்னாடி. அது தெரிஞ்சு பையனோட கெட்ட இது தெரிஞ்சு மாமியார் வந்து இவங்க கிட்டேயே வந்து குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு சர்வெண்ட் மேட் மாதிரி சேருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் வந்து நான் வேற எந்த படத்துலயும் பார்த்ததில்ல. அந்த இடத்துல அந்த லேடியோட கேரக்டர் வந்து ரொம்ப அப்ரிஷியபிளா இருக்கு. சுஜாதா வந்து எதுக்குமே அழமாட்டாங்க. ஆக்சுவலி ரஜினி சொல்வார், நான் உன்னை அழ வச்சு காட்டுறேன், I make your life மிசரபிள்ங்கிற மாதிரி. அப்பயும் அழமாட்டாங்க.
நீ கதறி கதறி கண்ணீர் விடுறதை நான் பார்க்கணும்.
அதுல நிச்சயமா உங்களுக்கு தோல்விதான்.
எந்த எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் அவ அழாத மாதிரி காமிச்ச பாலச்சந்தர் வந்துட்டு கடைசியில இந்த சர்வெண்ட் மெய்டு வந்து உங்க மாமியார் தான் அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் வந்து ட்ரெ அவ தனியா திரும்பி போகும்போது ட்ரெயின்ல அவங்கள திருப்பி மீட் பண்ணுவாங்க. அவங்க தான் மாமியார்னு தெரிஞ்ச உடனே இது வரைக்கும் என்ன அழாத என்ன வந்து அழ வச்சிட்டீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் அழுவாங்க. அந்த ரெண்டு லேடி கேரக்டர்ஸும் அந்த இடத்துல வந்து ரொம்ப நல்லா காமிச்சிருப்பாரு பாலச்சந்தர்.